Hi Nisarahdiary viewers, welcome back. Part 2 video தான் இது. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் சூப்பராக இருக்கீங்கன்னு நம்புகிறோம். போன வீடியோ பார்த்து எல்லாம் வந்து சித்திரை திருவிழாவில், அதாவது செலிப்ரேஷனை தாண்டி இசை மலையில் நனைஞ்சிருப்பீங்க எங்களை மாதிரியே. இந்த பார்ட் 2 வீடியோலையும் நம்ம இசை மலையிறதை நனையிறதை தாண்டி நான் சொன்னேனே அந்த வைபு, அந்த வைபோட உங்களுக்கு அந்த டான்ஸ் ஃபீல் வந்து உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். சாரி, வெரி நெக்ஸ்ட் டேவே வந்து இந்த வீடியோ போடலான்னு தான் பிளானில் இருந்தோம். பட் ஆனால் நிஷாவோட பர்த்டேவோட செலிப்ரேஷன் வந்துருச்சு. அதுக்கான வீடியோஸ் வந்து அடுத்தடுத்து நாங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். நிறையா சர்ப்ரைசஸ் இருக்குது. அந்த வீடியோஸையும் இந்த வீடியோ எங்களுக்கு நீங்கள் என்கரேஜ் பண்ண மாதிரி என்கரேஜ் பண்ணுங்கள். இவர் சுதாகர், நான் போன வீடியோவில் மென்ஷன் பண்ண மாதிரி இந்த கத்தர் தமிழர்களின் சூப்பர் ஸ்டார். அவர் எங்களுக்கு டிக்கெட் கொடுத்து ஹெல்ப் பண்ணதும் அவர் தான். ஸோ இந்த இடத்துல நான் சொன்ன அந்த போன வீடியோ பார்த்தவங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் என்னென்ன அந்த ஹேப்பனிங்காக இருந்ததுன்னு. இப்போ இந்த வீடியோவில் என்னென்ன பார்க்க போகிறீங்கன்னா, இப்போ இதுக்கப்புறம் வந்து எப்படி எல்லாரும் வைபானாங்க, அதுக்கப்புறம் என்னென்ன புதுசான விஷயங்கள்லாம் அங்கே நடந்துச்சு, மெமரபுளான நிறையா ஹார்ட் ஃபெல்ட்டிங் விஷயம்லாம் நடந்தது, அதெல்லாம் பார்க்கலாம் வாங்க.
அதுவும் பாடணுமா? சரி, ஓகே, எனக்கே இது சர்ப்ரைஸ். மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது, புனிதமானது.
மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது. செலிப்ரிட்டியே கத்தர் தமிழ் மக்களோட பர்ஃபார்மன்ஸை பார்த்து அதிர்ந்து போயிட்டாங்கன்னா பார்த்துக்குங்க, அந்த அளவு சூப்பராக இருந்துச்சு அந்த முன்னாடி பண்ண சாங்கு. குணா படம் அப்போ ஓடிச்சோ இல்லையோ, இப்போ மஞ்சுமல் பாய்ஸ் வந்ததுக்கப்புறம் வேற லெவலில் ஓட ஆரம்பிச்சிச்சு. எஸ்பெஷலி இந்த சாங்கு ஃபேமிலி ஃபேமிலியாக அந்த இசையோட லயந்து பாடுறாங்கன்னுவாங்க இல்லையா, அந்த அளவுக்கு வந்து அங்கே பாடினது வந்து பார்க்கவே சூப்பராக இருந்துச்சுங்க. எல்லாருமே வந்து அந்த சாங்கோட அப்படியே வந்து ஜெல் ஆகிட்டாங்க. பார்க்குறதுக்கு வந்து எனக்கு என்னென்னா ஸ்டேஜை பார்க்குறதா ஆடியன்ஸோட எக்ஸ்ப்ரெஷனை பார்க்குறதான்னு தெரியல. அதுக்கு தான் நான் மேக்ஸிமம் வந்து இதை கவர் பண்ணிட்டு இருந்தேன். ஏன்னா என்னோட வீடியோ வந்து வேறு ஒரு இந்த மாதிரி ஒரு DSLR கேமராவில் அங்கே நான் ட்ரைபாடில் வச்சுட்டு வந்துட்டேன். ஸோ அதுக்குள்ளே வந்து நான் கண்டிப்பாக எப்படியும் போட்டுற முடியும்ன்ட்டு நான் இங்கே இருக்க எக்ஸ்ப்ரெஷன் எடுக்கணும்னு தான் மெயினாக இன்றைக்கி ஃபோக்கஸ் பண்ணேன். எஸ்பெஷலி நிஷாவோட எக்ஸ்ப்ரெஷன் அங்கே பாருங்கள், அதிர்ந்து போய் அப்படியே ஃப்ரீஸ் ஆகி இருந்துட்டாங்க. அந்த அளவுக்கு அந்த சாங்கோட எஃபெக்ட்ஸ் இருந்தது.
அவரோட பாட்டு யாருக்கும் தெரியாது. சூப்பரா இருக்குல்ல? அது ஒன்ன காணாத நெஞ்சு தாத்தாடி போலாடுது பொழுதாகி போச்சு. அதேதான் தாடி போலாடுது விளக்கேத்தியாச்சு பொன்மானே உன்னை தேடுது காத்தாடி போலாடுது. சார் சாரா முடிக்கிற நேரம். கேட்கல.
Thank you, thank you, thank you so much, thank you,
என்ன Nisarah diary சொன்னா இவ்வளவு கத்து கத்துறாங்க.
thank you, thank you so much. And அடுத்த பாடல் பாடுவதற்காக இந்த மேடையில் இங்கேயே நிற்க.
நிஷாரா டைரிக்கு இவ்வளவு ஃபேனா? நான் சொல்ல அந்த மேஜிக் வைப் டிரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சுன்னு சொல்லி, ஸோ பெருசுலேருந்து சிறுசு வரைக்கும் எல்லாருமே இப்போ ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பாட்டு நிஷாவோட one of the favourite song. இதை கேட்கும் போது அவங்க அப்படியே அது கூட ஜெல் ஆயிட்டாங்க. ஸோ அரங்கமே இப்போ வைப் மோடில் தான் இருக்காங்க. இப்போ ஆல்மோஸ்ட் எல்லாரும் வந்து இப்போ ஸ்டேஜுக்கு முன்னாடி பர்ஃபார்மன்ஸ் பண்ண போகிறாங்க. அது எல்லாமே கூடிய சீக்கிரத்தில் பார்க்க போகிறீங்க.
அங்க ஒரு பெரிய கூட்டமே இருக்கு. சோ இப்போ நாங்க என்ன செய்யறோம் அப்படின்னா, ஒவ்வொரு ஃப்ளோர் மட்டும் தனித்தனியா சவுண்ட் கொடுங்க. மேல இருக்க ஃப்ளோர் மட்டும். இப்போ அடுத்து கீழே இந்த மிடில் ஃப்ளோர். இப்போ just back side one And now இங்க மட்டும்.
இந்த அலறல் சத்தத்துல இருந்தே தெரிஞ்சிருக்கும் அந்த க்ரௌடு எல்லாமே எவ்வளோ எந்துவாக இருந்தாங்கன்னு. நான் சொன்னல ஸ்டார்டிங்லேயே இவரோட வைப் எவ்வளோ சூப்பராக இருந்துச்சுன்னு. அந்த ஸ்டேஜ் பர்ஃபார்மன்ஸோட இவரோட பர்ஃபார்மன்ஸ் தான் பயங்கரமாக இருந்தது. ஏ அம்மு பாட்டு பாடு அம்மு. ஏ அம்மு பாட்டு வந்துருச்சு அம்மு. உன் பாட்டு பாடுறாங்கய்யா. சரி படுக்க வச்சிரு, படுக்க வச்சிரு. சாராவோட ஃபேவரட் சாங் போட்டாங்க. பட் என்ன பண்ணுறது, சாரா தூங்கிட்டாங்க.
ரோலெக்ஸா? நல்லா செங்கல்பட்டு டீலக்ஸ் பஸ் கண்டக்டர் மாதிரி ரோலெக்ஸா?
இந்த நார்மல் ஸ்டாண்டப் காமெடியை தாண்டி அங்கே இருக்கவங்க கூட இன்ட்ராக்ட் பண்ணி அவங்க பேசுனதுனால ரொம்பவே எங்கேஜிங்காக இருந்தது காமெடிஸ் எல்லாமே. எஸ்பெஷலி பாலா வந்து எல்லாருக்கிட்டேயும் வந்து பார்த்து பார்த்து அவர் வந்து பேசுனது வந்து ஆடியன்ஸ் எல்லாருக்கும் வந்து ரொம்பவே ஹாப்பி ஆயிடுச்சு. ஈவன் அவர் என்கிட்ட அவர் பேசும்போதே அவ்வளோ அம்புலாக அவர் பிஹேவ் பண்ணார். இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க அந்த கேமராமேன், ஸ்கை தமிழ் கேமராமேன், அவர் ரொம்பவே சூப்பராக எங்கள் கூட இன்ட்ராக்ட் பண்ணார். அவர் ஃபஸ்ட் டைம் நான் பார்த்தேன் அவரை. பட் ஆனால் அவர் இந்த அளவு வந்து ஒரு ப்ரொஃபஷனலாக இருப்பாருன்னு தெரியாது. பாலா அவரை தான் கலாச்சிட்டு இருக்காரு. அது தெரியாமல் அவர் அதை வந்து சீரியஸாக வீடியோ எடுத்துகிட்டு இருந்தார். அது ரொம்பவே ஃபன்னாக இருந்துச்சு.
பார்த்து சரி ஓகே. இல்ல நேர்ல தெரியல, கேமரா ஜூம் பண்ணி பாக்குறாரு கரெக்டா? சரி ஓகே, இப்போ என்ன பண்றோம்?
கடைசி வரைக்கும் அவருக்கு தெரியல அவரை தான் கலாச்சாங்கன்னு சொல்லி. அவர் அந்த அளவுக்கு ஒரு ப்ரொஃபஷனலாக அங்கே வந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். இதுக்கப்புறம் எல்லா சாங்கும் டாப் கியர் songs தான். இதுக்கப்புறம் இவங்க யாரையுமே கண்ட்ரோல் பண்ண முடியாது. அது அரங்கத்தோட அந்த ஃபுல் வைபும் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். என் கேமராவை 360 டிகிரி நான் திருப்பி திருப்பி வீடியோ எடுக்கிற மாதிரி ஆயிடுச்சு. எல்லா இடத்துலையும் வந்து டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. சிறுசுலேருந்து பெருசு வரைக்கும் அவ்வளோ பேரும் எந்து ஆகி டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. பட் எல்லாத்தையும் என்னால் கேப்சர் பண்ண முடியல. இது எல்லாமே ஜஸ்ட் ஒரு ட்ரெய்லர் தான். இதுக்கப்புறம் போக போக இந்த அரங்கமே ஆடும். அதுதான் வந்து பார்க்கவே வந்து பிரம்மாண்டமாக இருந்துச்சு. ஷோ வந்து இவங்க ஸ்டேஜில் பண்ணுறாங்களா, இவங்க பண்ண அந்த வைப் வந்து ஃபுல் ஆடிட்டோரியமில் பரவிச்சான்னு தெரியல. அந்த அளவு ஒரு மேஜிக்கல் மூமெண்ட்டாக இருந்தது. குறிப்பாக சொல்லணும்னா இவங்க ஆடியன்ஸோட ஆடியன்ஸாக சேர்ந்து உள்ளே வந்து அந்த ஆடின அந்த ரீசன்னால தான் எனக்கு தெரிஞ்சு எல்லா ஆடியன்ஸும் வைப் ஆகிருப்பாங்க. ஏன்னா நான் நிறைய டிவி ஷோஸில் பார்த்துருக்கேன் இந்த மாதிரி பண்ணுறது. பட் ஆனால் ஃபஸ்ட் டைம் வந்து லைவாக பார்க்கும்போது ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஈவன் அவங்க கூட சேர்ந்து அவங்க அவங்க பாடும் போது பக்கத்தில் இருந்துட்டு நம்ம அந்த மாதிரி ஜெல்லாயை அந்த வைபோட சேர்ந்து ஆடும் போது இருந்த ஃபீலே தனி ஃபீல் தாங்க. இதுக்காகவே நீங்கள் வந்து டிக்கெட் எடுத்துகிட்டு கண்டிப்பாக லைவ் ஷோக்கு போய் ஆகணும். ஆனால் எத்தனை பேர் இந்த மாதிரி லைவாக என்ன கூப்பிட்றாரு பாருங்க. ஆனால் நான் அந்த இடத்துல போய் ஆடல, ஏன்னா நான் கேமரா எடுத்துகிட்டு இருந்தேன், அதனால் நான் அவர் ஆடல. அதே இடத்துல அந்த அப்துல் இருக்கார் பார்த்தீங்களா, கியூ தமிழ், அவர் தான் வந்து எங்களுக்கு ஒன் ஆஃப் the என்ன சொல்கிறது, ஒரு பார்ட்னர்னே கூட சொல்லலாம். இப்போ அவரை இன்னும் அஃபிஷியலாக எங்களால் அனௌன்ஸ் பண்ண முடியல. பட் ஆனால் வந்து நான் சீக்கிரமாக அனௌன்ஸ் பண்ணுவோம். அவர் வந்து அவ்வளோ ப்ரொஃபஷனலாக அங்கே வந்து கேமரா எடுத்துகிட்டு இருந்தார். எங்களுக்கு வந்து இந்த டிக்கெட்டுக்கும் வந்து அவர் ரொம்பவே சப்போர்ட் பண்ணார். இந்த இடத்துல அப்துல்லை நான் thank பண்ணியே ஆகணும். அங்கே பாருங்கள், அவர் அவ்வளோ ப்ரொஃபஷனலிசமாக அங்கே வந்து பாலாவையும் அவரையும் வந்து ஷூட் பண்ணிவிட்டு ரொம்பவே சூப்பராக வந்து அவரோட ப்ரொஃபஷனலிசம் அங்கே வந்து காமிச்சிட்டு இருந்தார். பாலா வந்து கிட்ஸுங்க எல்லார் கூடயும் வந்து எங்கேஜிங்காக வந்து டான்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அங்கே வந்து கிட்ஸு மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா பாலாவுக்கு ஒரு ஃபேனாக இருந்தாங்க. அந்த கிட்ஸுங்க வந்து போய் அவர் கூட இன்ட்ராக்டே பண்ணிட்டு இருந்தாங்க ஸ்டேஜுக்கு நடுவுலையே அவர் ஷோ பண்ணிட்டு இருக்கும்போது. ஸோ அந்த அளவு வந்து கிட்ஸுங்களுக்கு பிடிச்சிருந்தது. இப்போ நம்ம ஆள் திவாகர் நம்ம கிட்ட வந்துட்டாரு. நிஷா பார்த்துட்டு இருக்காங்க. நான் அவர் கூட ஜெல்லாகி ஆடிட்டு இருந்தோம், நல்லா இருந்துச்சு.
அடுத்த பாடல் பாடுவதற்காக
எல்லாம் தலைப்பாட்டு வேணும்னு சொல்லி அங்கே கேட்டுட்டு இருந்தாங்க. அதே மாதிரி அவர் தலைப்பாட்டு பாடினாரு. அதுவும் நான் ஒரு அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக போடுறேன். அதே மாதிரி அங்கே இருந்த கார்த்தின்ற அந்த பியானோ பிளேயருக்கு நிறைய பேர் கிரேஸாக இருந்தாங்க. அவரை பாட சொல்லி சொன்னாங்க. பட் ஆனால் அவர் வந்து பாடல அந்த இடத்துல. ஈவன் வந்து அந்த சிங்கர்ஸ் எல்லாருமே அவங்க பாடுவாங்கன்னு எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. மைக்லாம் எடுத்துகிட்டு போய் கொடுத்தாலும் அவர் வந்து பாடல. அங்கே இருந்த எல்லாருக்கும் thank you சொல்லிட்டு விட்டுட்டாரு.
ஹாய். ஓகே, எல்லாருக்கும் வணக்கம். சரி, ஓகே, குயிக்காக ரொம்ப நேரமாக என் நேம் ஒரு சில பேர் கத்திட்டு இருந்தாங்க. Thank you so much. Thanks for the love.
யார் யா?
I love you all. Thank you so much.
Back to back வந்து songs ப்ளஸ் காமெடி வந்து இவங்க பண்ணிகிட்டே இருந்தாங்க. ஒரு நிமிஷம் கூட ஸ்டாப் பண்ணலங்க. அந்த திருவிழா மூமெண்ட் வந்து எங்களுக்கு ஃபீல் ஆகிற அளவுக்கு நல்லாவே பண்ணியிருந்தாங்க. எஸ்பெஷலி கிட்ஸ் எல்லாமே சூப்பராக என்ஜாய் பண்ணாங்க. ஃபஸ்ட்டு ஒரு 2-3 கிட் தான் ஆட ஆரம்பித்தாங்க. அப்படியே எல்லாரும் ஸ்லோவாக வர வர இப்போ கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் பாருங்கள், எல்லா கிட்ஸும் வந்து ஃப்ரண்ட்டில் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. ஈவன் அடல்ட்ஸ் எல்லாமே வந்து அந்தந்த ஸ்டேஜ்லேயே அந்தந்த இடத்துல நின்றுனே ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. அதெல்லாம் சூப்பராக இருந்துச்சு. அதே மாதிரி அங்கே இருந்த ஆர்கனைசர்ஸ் எல்லாம் ப்ராப்பராக பண்ணியிருந்தாங்க. ஏன்னா அவங்க வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டாங்க. ஸ்டேஜ் கிட்ட யாரும் வர விடாமல், எஸ்பெஷலி வந்து அங்கே இருக்க செலிப்ரிட்டிஸை வந்து யாரும் எதுவும் உள்ளே போய் பாத்திரக்கூடாது அப்படின்ற மாதிரி ரொம்பவே ப்ரொடக்ட் பண்ணி நல்லா ப்ராப்பராக அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ஏன்னா இங்கே இருக்க அரங்கம் ஃபுல்லாகவே வந்து அவ்வளோ ஃபேன்ஸ். அதை பாருங்கள், மேலே வந்து அவ்வளோ வைபாக ஆடிட்டு இருக்காங்க. அங்கே இருக்கவங்க அரங்கத்தில் ஒரு ஒரு ஃப்ளோர்லேயும் வந்து ஒரு ஒரு ஆடியன்ஸ் வந்து ஒரு ஒரு மாதிரி இருந்தாங்க. ஸோ எப்போவுமே வந்து அது செலிப்ரிட்டிஸை பாதிக்கக்கூடாதுன்றதுக்காக ரொம்பவே கேர்ஃபுல்லாக வந்து கத்தர் தமிழ் சங்கத்தில் எல்லாரும் ஆர்கனைஸ் பண்ணி அதை ப்ராப்பராக அதுக்குன்னு பர்டிகுலர் டீமை வச்சுருந்தது வந்து ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு.
கிட்ஸுங்க எல்லாரும் வந்து கிட்டத்தட்ட 12 மணி ஆக போகுது. இந்த டைம்லேயும் வந்து இவ்வளோ வைபாக இருக்காங்க. அங்கே பாருங்கள், 2 பேர் ரொமான்டிக்காக டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாம் சேர்ந்து. ஆக்சுவலி இந்த இடத்துல அந்த லாஸ்ட்டாக இருந்தவங்க தான் ரொம்ப என்ஜாய் பண்ணியிருப்பாங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, பின்னாடி இருந்தவங்க எல்லாரும் வந்து பேச்சுலர்ஸாக வந்திருந்தாங்க. அந்த பேச்சுலர்ஸ் தான் இந்த இடத்துல ஹார்ட் கோர் என்ஜாய்மெண்ட் இருக்கும். இத்தனைக்கு நான் நிறைய லேடிஸும் பார்த்தேன். ஃபஸ்ட் டைம் வந்து லேடிஸ் இவ்வளோ ஓப்பனாக லைக் ஒரு என்ன சொல்கிறது, ஃப்ரம் ஹார்ட் வந்து அவங்க என்ஜாய் பண்ணதை வந்து நான் ஃபஸ்ட் டைம் பார்த்தேன். ஏன்னா நிறையா ஷோ போயிருக்கோம், காலேஜ் கேர்ள்ஸ் அவங்களாம் பண்ணுறதை தாண்டி இந்த மாதிரி ஒரு ஃபேமிலி உமன்ஸ் எல்லாரும் வந்து அந்த இடத்துல ஒரு குழந்தையா மாறி அந்த ஒரு டான்ஸ் மூமெண்ட்லாம் பண்ணது வந்து ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஸோ ஆல்மோஸ்ட் 11 o'clock ஆக போகுது. இங்கே இருக்க ஆட்டம் ஓயிற மாதிரி தெரியல. ஏன்னா இதுதான் ஆரம்பன்ற மாதிரி எல்லாரும் ஆடிட்டு இருக்காங்க. எஸ்பெஷலி கிட்ஸ் வந்து இவ்வளோ ராத்திரிலையும் ரொம்ப வேகம் உற்சாகமாக ஆடுறது வந்து பார்க்கவே அழகாக இருந்தது. சாராவை அடித்து எழுப்பிட்டு இருந்தேன், வந்தோடனே தூங்கிட்டா அவ. அதில் இல்லாமல் நிறைய பாட்டு வந்து அவளுக்கு பிடிச்ச பாட்டும் நிறைய போயிட்டு இருந்தது. அதெல்லாம் வந்து அவள் மிஸ் பண்ணிட்டான்னு ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன். ஏன்னா வீட்டில் வந்து அவ்வளோ எந்தோ அவங்க தம்பி கூட ஆடிட்டு இருப்பாங்க. இப்போ வந்து அவங்க இந்த லைவாக அதை கேட்காம தூங்கிட்டு இருந்தது கொஞ்சம் வருத்தமாக இருந்தது. பட் ஆனால் இந்த குழந்தைங்க அந்த ஆடுறதை பார்க்கும் போதெல்லாம் ரொம்பவே அழகாக இருந்தது. அது இல்லாமல் அவங்க அப்பா அம்மா, சில பேரோட அப்பா அம்மா போயிட்டு ஆடணும்னு நினைப்பாங்க. ஸோ அவங்க ஷைனஸ்னால போய் ஆடாமல் இருப்பாங்க. அவங்க குழந்தைங்க ஆடுறதை பார்த்துட்டு அவங்க ரசிச்சுட்டு இருந்த அந்த மொமெண்ட் எல்லாம் பார்க்கவே வந்து அவ்வளோ அழகாக இருந்தது. ஆக்சுவலாக சொல்ல போனால் கத்தாரில் வந்து நாங்கள் நிறையா ப்ரோக்ராம்ஸ் போயிருக்கோம். எங்களுக்கு சில நேரத்தில் இந்த மலையாளி அவங்க குரூப்ஸ் எல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் பொறாமையாக இருக்கும். எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறையா பேர் இருக்காங்க, அவங்களும் அவங்களோட ஃபங்க்ஷன்ஸ்லாம் இன்வைட் பண்ணுவாங்க. அப்போ போகும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க அவ்வளோ ஒரு மாதிரி பாண்டிங்கோடு இருப்பாங்க. இந்த இடத்துல வந்து நாங்கள் எப்போ போனாலும் என்னடா நம்ம இதில் வந்து ஒரு அந்த ஒரு பாண்ட் இல்லை, ஏன்னா வந்துட்டு ஒரு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிட்டு போகிற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட் டைம் அந்த சித்திரை திருவிழாக்கான அந்த கோர் கண்டென்ட் வந்து நம்மளுக்கு புரிஞ்ச மாதிரி இருந்தது. எப்போவுமே நம்ம வந்து நம்மளுடைய அந்த மரபை வந்து விட்டு கொடுக்க மாட்டோன்றதுக்கு ஒரு சித்திரை திருவிழாக்கான எடுத்துக்காட்டு தான் இது. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இது ஒரு லைட் ஷோவாக இருந்தாலும் இது சித்திரை திருவிழாக்கான கொண்டாட்டம். இந்த சித்திரை திருவிழாவில் இங்கே இருக்க எல்லாரும் வந்து தமிழ் என்ற அந்த ஒற்றை வார்த்தைக்கு உறவாக இருந்து நம்ம எல்லாரும் வந்து இணைஞ்சி அந்த இடத்துல வந்து செலிப்ரேட் பண்ணிட்டு இருந்தோன்றது வந்து ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. சாராவை அடித்து எழுப்பிட்டோம் நாங்கள். அங்கே வந்திருந்தவங்க நிறையா பேர் கத்தர் தமிழ் சங்கத்தில் இருக்க உறுப்பினர்களையும் நிறையா சியர் பண்ணாங்க. அந்த மாதிரி மோட்டிவேட் பண்ணி தான் ஒன் ஆஃப் the உறுப்பினர் வந்து அங்கே உள்ளே போய் ஸ்டேஜ் பர்ஃபார்மன்ஸே பண்ணார். அது வந்து அங்கே ரொம்ப லைவ்லியாக இருந்தது. கொஞ்சம் அந்த ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, ரெட்ரோ songs க்கு வந்து அவர் டான்ஸ் ஆடினது வந்து சூப்பராக இருந்துச்சு. அவர் அந்த ஸ்டேஜ் போனோன்னே அவரோட பர்ஃபார்மன்ஸை பார்க்கணும், சூப்பராக. அவர் உள்ளே வரவே இல்லை, தயங்கி தயங்கி தான் உள்ளே வந்தார். ஒன்ஸ் ஸ்டேஜ் ஏறணுன்னா பர்ஃபார்மன்ஸை அல்டிமேட் காமிச்சிட்டார் அவர். சாரி, எனக்கு இவர் பேர் தெரில. இவர் பேர் என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கத்தர் தமிழ் சங்கத்தை சார்ந்தவங்க கண்டிப்பாக கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். ஏன்னா இவர் அங்கே நல்லா ப்ராப்பராக ஆர்கனைஸ் பண்ணியிருந்தார். அங்கே செலிப்ரிட்டிஸ் எல்லாருக்கும் வந்து அங்கே அந்த ஒரு பர்டிகுலர் இடத்துல ஒரு ப்ரொடெக்ஷன் ப்ளஸ் வந்து அடுத்தடுத்த நிகழ்ச்சி கூப்பிடுறது எல்லாமே வந்து ரொம்ப அழகாக ஆர்கனைஸ் பண்ணியிருந்தார். அவர் பேர் சாரி எனக்கு தெரியல, நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ இப்போ இருக்க இந்த பர்டிகுலர் க்ரௌட் எல்லாமே வந்து தூங்க போகிற மாதிரி தெரியல. ஆனால் எங்களுக்கு வந்து ஆல்மோஸ்ட் பசிக்குது, தூக்கம் வருது. ஸோ இங்கேருந்து சைன் ஆஃப் பண்ணி ஆகணுன்றதுனால நிஷாவும் நானும் பார்த்துட்டு இருக்கோம் எப்போ போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா 12 o'clock ஆயிடுச்சுன்னா கஷ்டம். அதுதான் பாப்பாவும் சொல்லிட்டு இருக்கா.
இருக்கிறதுலே மிகப்பெரிய சந்தோஷம் எதுன்னு வாழ்க்கையில இப்ப இருக்க சந்தோஷம் எது தெரியுமா?
எதுப்பா?
நம்ம யாரை திட்டி ஸ்டேட்டஸ் வைக்கிறோமோ அந்த ஸ்டேட்டஸ் அவனே முதல்ல பாப்பான் பார், அதுதான் மிகப்பெரிய சந்தோஷம்.
நீ சொல்றது பார்த்து எனக்கும் தோணுதுடா.
ஆமா, இங்க தளபதி விஜய் சார் ஃபேன்ஸ் நிறைய பேர் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆஸ் யூஷுவல் தல தளபதி கான்டெஸ்ட் வந்துருச்சு. இப்போ இவங்க வந்து தல தளபதி வாய்ஸில் வந்து பேச போகிறாங்க. ஸோ அதுக்கான ஆரவாரம் எப்பவுமே எல்லா மேடையிலையும் இருக்கும். அதே மாதிரி தான் இங்கேயும் வந்து அந்த உற்சாகமும் ஆரவாரமும் இருந்தது.
என் நெஞ்சில் குடியிருக்கும் அன்பார்ந்த ரசிகர்களுக்கும் பெரியவர்களுக்கும், தாய்மார்களுக்கும், என் உயிரின மேலான பக்தரே, கட்டா நண்பா நண்பியாக வணக்கங்க, வணக்கங்க, வணக்கங்க.
நிஷா ஒரு ஹார்ட் கோர் தளபதி ஃபேன்ன்றதுனால அங்கே வந்து அவங்க உற்சாகமாக கத்திக்கிட்டு இருக்காங்க.
கண்டுபிடி யாரு?
நம்ம மாமா நேரு என்ன சொன்னாரு? நல்லா படிக்க சொன்னாரு. என்ன விளையாட்டு சிவா?
தம்பி மயில் வாங்கணும்.
தம்பிக்கு மயில் வாங்கணும், தங்கச்சிக்கு பாவாடை சட்டை வாங்கணும். இதெல்லாம் முக்கியம். குடும்ப கஷ்டம். தலைவாய் சில பேசலாம்.
இந்த வீடியோ எடுத்து போட்டு யூடியூப்ல மானத்தை வாங்குவாங்கப்பா, மறக்காம வாங்கிடுங்க.
ஐயோ ஐயோ, விக்கி சிவாவோட கலாய்க்கிற உனக்கு என்ன?
இல்ல இல்ல, அவர் என்ன கலாய்க்கிறார்? ஒரு குழந்தை உருவாகிறதுக்கு 10 மாசம், ஒரு பட்டதாரி உருவாகிறதுக்கு 3 வருஷம். ஆனா ஒரு மனைவி பிக்காம தோசை சுடுறதுக்கு ஒரு யுகமே தேவைப்படுது.
பேரு தீபிகா, பொண்ணை பண்ற நிரஞ்சனா, பொண்ணு பேர் ஸ்வேதா.
ரேஷன் கார்டு ஆதார் கார்டு அப்படி கொடுத்துறேன்.
புள்ளா கத்தார்ல எதுல ஆதார் கார்டு?
இல்ல, வாழ்க்கையில ஒரு விஷயம் மட்டும் சொல்றேன், இது யாரு
டவுட் கேட்கறான், உண்மையிலேயே இடுப்பாரு.
அதாவது இது வரைக்கும் என் புருஷன் குழந்தை மாதிரின்னு சொல்லிக்கிறாங்க. ஆனா முதல்லயே ஒன்றரை சொல்லிட்டு என் மருமகன் குழந்தை மாதிரி எடுப்பாங்க.
கொஞ்சம் லைட்டா அடல் கண்டென்ட் வேண்டாம். விடுங்க, மாமியார் பாட்டு விட்டுருங்க.
இதெல்லாம் நான் ஆரவாரத்துக்கு முன்னாடி எடுத்த வீடியோ, அதனால தான் கொஞ்சம் காமாக இருக்காங்க.
கேப்டன் புரட்சி
இந்த இடத்துல இது ஸ்பெஷலாக காட்டணும்னு இருந்தேன்.
கலைஞர் விஜயகாந்த் அவர்கள்.
விஜயகாந்துக்காக ஒரு ட்ரிபியூட் மாதிரி இவர் பண்ணியிருந்தார் ராகவன், அது நல்லா இருந்தது.
எல்லாருக்கும் வணக்கம் மக்களே. எனக்காக நீங்க இவ்வளவு பேர் வந்திருக்கீங்கன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் வாழ்ந்த வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தத்தை தேடி கொடுத்திருக்கீங்க. உங்க எல்லாருக்கும் ஒரே ஒரு விஷயம் சொல்றேன். நீங்க
ஏழைகள் வாழ நீ செய்த யாகம் என்னென்னவென்று எங்கே சொல்வேன்? அன்பாலே சேர்ந்த நெஞ்சங்கள் வாழ நீ செய்த தியாகம் எங்கே சொல்வே? இன்றைக்கும் என்றைக்கும் நீ எங்கள் நெஞ்சத்தில்,
அழாத அம்மு, அழாத.
கேப்டன், எங்க அம்மாவுக்கு அவரை ரொம்ப பிடிக்கும்.
அன்புக்கும் பண்புக்கும் நீ அந்த சொர்க்கத்தில் மன்னவர் காவிய நாயகனே, என்னுயிர் தேசத்து காவலனே, வாடிய பூமியில் கார்முகிலாய் மழை தூவிடும் உன் புகழ் வாழியவே.
எல்லாருக்கும் பிடிக்கும். ஸோ இந்த சாங் பாடும்போது ஆல்மோஸ்ட் எல்லார் கண்ணிலையும் கண்ணீர் இருந்திருக்கும்.
நன்றி நன்றி நன்றி.
ஒரு heart melting ஃபீலிங்காக தான் இருந்தது விஜயகாந்த் சாரை மிஸ் பண்ணுறோன்றது.
Let's welcome again Mani and
ஸோ எங்களுக்கும் அதே ஃபீலிங்ஸோட தான் அந்த பாட்டு பாடிட்டு இருந்தோம்.
நான் அடுத்து ஒரு
ஸ்கூல் டைமில் நாங்கள் இதே சாங்க்கு டான்ஸ் ஆடும்போது எப்படி வைப் இருந்ததோ அதே வைப்போட தான் இப்பயும் இருக்குது இந்த சாங் பாடும்போது. ஃபைனலி ஷோ முடிய போதுங்க.
அந்த பாலா சாரோட சேவைக்கு எல்லாரும் எழுந்து நின்று ஸ்டாண்டிங் ஓவேஷன் கொடுக்கலாம்.
ஆமாம், முடிகிற டைமில் வந்து பாலாக்கு ஒரு ஸ்பெஷல் ஷீல்டு கொடுத்துட்டு அது இல்லாமல் ஒரு ஸ்டாண்டிங் அவேஷனும் வந்து பண்ணாங்க. கம்ப்ளீட்லி அவர் டிசர்வ் தான் அதுக்கு. எஸ்பெஷலி நான் அவர் கூட போய் பேசும்போது எனக்கு எப்படி ஃபீல் ஆச்சோ அதே ஃபீலிங்ஸ் தான் வந்து ஆடியன்ஸ்க்கும் ட்ரான்ஸ்ஃபர் ஆயிருக்கு.
கத்தார் மக்கள் ஒரு சிறிய அன்பளிப்பு பாசம் உங்களுக்காக.
அவர் அவங்க கூட பேசலனாலும் டெய்லி அவங்க டிவியில் பார்க்குறது அவரோட செயல்லே வந்து மக்களுக்கு வந்து அவ்வளோ ஒரு மரியாதை அவருக்கு இருந்திருக்குன்றது வந்து இங்கே தெரிஞ்சுது. எல்லாரும் வந்து எந்திரிச்சு அவருக்கு ஒரு ஸ்டாண்டிங் அவேஷன் பண்ணி ப்ளஸ் அந்த ஷீல்டு அவருக்கு கொடுக்கும்போது அவர் அந்த ஸ்டேஜ்லேயே வந்து வணங்கி, அதாவது ஸ்டேஜில் இருக்க இடத்துல இருந்து அப்படியே வந்து மக்களுக்கு சார்பாக அவர் வணங்கி அந்த ஃப்ளையிங் கிசஸ் கொடுத்தது வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு.
மிகவும் ஒரு அருமையான தருணம். கத்தார் மக்களின் சார்பாகவும் கத்தார் தமிழ் சங்கத்தின் சார்பாகவும் ஒரு எளிய பாலா சாரோட சேவைக்காக அவர் எத்தனையோ பேர் மகிழ்விச்சிருக்காங்க. அவருடைய சேவைக்காக கத்தார் மக்களின் கத்தார் தமிழ் சங்கத்தின் ஒரு சிறிய அன்பளிப்பு. Bala sir,
I love you, I love you, I love you, I love you.
பாலாக்கு அவங்க ஷீல்டு கொடுத்து மரியாதை செலுத்தின மாதிரி பாலா நான் போய் பேசின அந்த ஒரு டைமில் எனக்கு ஃப்ரெண்ட் ஆகிட்டு அங்கேருந்து எனக்கு பாய் காமிச்சு அவர் வந்து அந்த லவ் சிம்பிள் காமிச்சதெல்லாம் வந்து எனக்கு ரொம்பவே மெமரபுளான மூமெண்ட்.
ஓரிரு வார்த்தைகள் பாலா சாருக்காக. நேரம் காரணமாக நன்றி.
ஏன்னா நாங்கள் பேசினது ஒரு ஆல்மோஸ்ட் 2 செகண்ட்ஸ் தான் இருந்திருக்கும். அந்த வீடியோ உங்களுக்கு பார்த்துருப்பீங்க. அதில் வந்து எங்களுக்கு ஒரு நல்ல பாண்டிங் க்ரியேட் ஆச்சு. ஷோர் நான் நெக்ஸ்ட் டைம் பார்க்கும்போது அவர் என்னை மறக்காமல் இருப்பார்னு நம்புகிறேன். ஸோ இப்போ நாங்கள் வந்து ஆல்மோஸ்ட் ஷோ டைம் முடிஞ்சாச்சு. நாங்கள் வீட்டுக்கு போகிற டைமும் வந்தாச்சு. ஸோ பாப்பா தூங்கிட்டு இருக்கா, எழுப்புனாலும் எந்திரிக்க மாட்டேங்கிறாங்க. ஸோ நாங்கள் வந்து அங்கே இருக்க இன்னும் நைட் டைம் ஆல்மோஸ்ட் 12 o'clock ஆகிடுச்சு. ஸோ 12 o'clockல இப்போ எப்படி இருக்குன்னு நிஷா வந்து வீடியோ எடுத்துகிட்டே வந்துட்டு இருக்காங்க. நாங்கள் வந்து முன்னாடி பாப்பா கூட்டிகிட்டு போயிட்டுருக்கேன். எங்களை மாதிரியே வந்து நிறைய கொஞ்சம் டிஸ்டன்ஸில் இருந்தாங்க. ஏன்னா QNCCயில் நடக்குது இது. நாங்கள் இப்போ வக்ரா போகணுன்னா அதுவே ஒரு 25 மினிட்ஸ் கிட்ட ஆகும். ஸோ எங்களை மாதிரியே வந்து நிறையா பேர் அந்த ஸ்டாண்டிங் அவேஷனுக்கு அப்புறம் வெளியே வந்துட்டாங்க.
சூப்பர். சித்திரை திருநாள் வந்து ரொம்பவே சிறப்பாக முடிஞ்சுது. நாங்கள் எல்லாருமே சூப்பராக என்ஜாய் பண்ணோம். டைம் பார்த்தீங்கன்னா 11:45 ஆயிடுச்சு. ஸோ அதனால் வந்து நாங்கள் கிளம்பிட்டோம். சாரா பாப்பா தூங்கிட்டாங்க, அவங்க சாப்பிட்லன்றதுக்காக நாங்கள் கிளம்பிட்டோம். ஸோ இந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணவங்க மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். சாரா, உனக்கு பின்னாடி ஒரு பெரிய ஸ்பைடர் இருக்கு பார், பாத்தியா சாரா?
பின்னாடி எவ்வளோ பெரிய ஸ்பைடர் இருக்கு பாரு, நல்லா இருக்குல்ல? ஓகே, இன்னைக்கு ப்ரோக்ராம் எப்படி இருந்தது நிஷா சொல்லுவாங்க.
ஸோ நாங்க சித்திரை திருநாளுக்கு வந்தோம். சித்திரை திருநாள் சிறப்பா நடந்து முடிஞ்சிருச்சு.
ஆமா, ரொம்ப சிறப்பா இருந்தது. பாலா என்னோட ஃப்ரெண்ட் ஆயிட்டாரு.
நிறைய மெமரிஸ் கிடைச்சது எங்களுக்கு.
ஆமா,
ஸோ சாராப்பா வந்துட்டு ஒன்று ஒன்றா ரிவீல் பண்ணுவாருன்னு நினைக்கிறேன். ஸோ டைம் பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக 12 o'clock இருக்குமாப்பா?
இப்போ நிஷாவோட பர்த்டேவை நான் நீங்க, ஆமா, இப்போ 12 o'clock ஆக போகுது.
என் வாட்சில் தெரியும் இல்லை?
அது சொன்னா கத்தார் இவங்க பிடிச்சி போயிடுவாங்க.
ஆ பாருங்க, 11:45 என்னோட வாட்சில் டைமிங்கு. ஸோ அதனால வந்துட்டு டைம் ஆனதுனால நாங்கள் கிளம்பிட்டோம். சாராக்கும் பசி வந்துட்டு. உங்களுக்கு பசிக்குதா?
எனக்கு பசிக்கல, பிஸ்கெட் சாப்பிட்டேன் நான்.
அவருக்கு பசிக்கலையா? ஆமாம், போர்பன் பிஸ்கெட் சாப்பிட்டாரு, அவருக்கு பசிக்கல. சரி சாராப்பா, சரி இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நிஷாராஸ் டைரியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நிஷாரா டைரி சப்ஸ்கிரைப் பண்ண பாலா சொல்லியிருக்கேன். பாலாக்காகவே சப்ஸ்கிரைப் பண்ண.
Thank you for வாட்சிங். இத்தனை தமிழ் மக்கள் வந்தீங்க, எனக்கு கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். Thank you for வாட்சிங்.
ஆமா, நிஷா பர்த்டேவை இன்னைக்கும் கொண்டாடி இருக்கோம் நாங்க.
ப்ளீஸ்ப்பா, அதை மட்டும் சொல்லாதப்பா.
நாளையிலேருந்து நிஷாவோட பர்த்டேவை வந்து நம்ம சர்ப்ரைஸ் வந்து ஒன்று ஒன்றா ரிவீல் பண்ணுவோம்.
ஆமாம், பாட்டு கச்சேரி வச்சு என்னோட பர்த்டே செலிப்ரேட் பண்ணார் சாரப்பா.
ஆமாம், லைட் ஷோ ஃபஸ்ட் டைம் வந்திருக்காங்க நிஷா. ரொம்பவே நல்லா இருந்தது லைட் ஷோலாம், டிஃப்ரெண்ட்டாக இருந்தது.
ஆமாம், நான் liveconset வந்து ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். ரொம்ப சூப்பராக இருந்தது.
இது நான் நிறைய வாட்டி போயிருக்கேன், பட் ஆனால் இந்த liveshow கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. நல்லா பண்ணியிருந்தாங்க. எஸ்பெஷலி அந்த பாலா அண்ட் கோ பண்ண இதெல்லாம் சூப்பராக இருந்துச்சு.
காமெடிஸ் எல்லாமே நல்லா இருந்தது. ஸ்டாண்டப் காமெடிஸ்லாம் சும்மா இல்லை.
ஆமாம்
நம்ம 2 பேரை சிரிக்க வைக்கணும்னாலே பெரும்பாடு. இங்கே இருக்க நிறைய பேரை சிரிக்க வச்சாங்க. ஸோ அந்த டீம் எல்லாருக்குமே ஒரு பெரிய thanks. அதெல்லாம் தாண்டி முக்கியமான விஷயம் இந்த கத்தர் தமிழர் சங்கத்துக்கு. ஏன்னா வந்துட்டு இத்தனை தமிழ் மக்களை வந்து ஒரே இடத்துல கூட்டம் சேர்த்து அந்த இடத்த வந்து எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல் சூப்பராக கொண்டு போனதுனால அவங்களுக்கு ஒரு பெரிய thanks.
ஆமாம் ஆமாம். அப்படியே கியூ தமிழுக்கும் நம்மளோட ஸ்பான்சர்ஸ்லாம் சொல்லிடுது.
கியூ தமிழ் அண்ணானால தான் நாங்கள் இங்கே வந்தோம்.
அப்துலுக்கு thanks, அப்துல், சுதாகர் அவங்களுக்கெல்லாம் thanks.
அவங்க பேர் என்ன? அப்துல் அண்ணா, Sudhakar அண்ணா, அவங்க எல்லாருக்குமே பெரிய thanks.
Sky தமிழும் thanks.
Sky தமிழுக்கும் thanks.
அப்புறம் நம்ம அந்த இவர், அவர் பேர் என்ன, சத்யராஜ் அண்ணனுக்கும் thanks.
சத்யராஜ் அண்ணா, சத்யராஜ் அண்ணாக்கு Thanks.
Plus நம்ம புர்ஹான் பிரதருக்கும் ரொம்ப சந்தோஷம் அவரை பார்த்தது. ஸோ எங்களோட ஸ்பான்சர்ஸோட பேரும் சொல்லியாச்சு. இப்போ நிஷாரா டைரியிலேருந்து நாங்கள் சைன் ஆஃப் பண்ணிக்கிறோம். நெக்ஸ்ட் ஏதாவது ஒரு ஈவெண்ட் மீட் பண்ணுறோம். கூடிய விரைவில் உங்களோட பார்வைக்கு நிஷாவின் பர்த்டே celebration.
ஏ ப்ளீஸ்ப்பா. Okay, thanks for வாட்சிங்.
Thank you.
பாய்.
Nisarah diary YouTube சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Okay, hi.
Hi வணக்கம். அதாவது எப்பயுமே வந்து ஒய்ஃபுக்கு வேலை கேட்டு ஹஸ்பண்ட் போய் பார்த்துருக்கிறேன், ஒய்ஃபுக்கு கேக் வாங்க போய் ஹஸ்பண்டை பார்த்துருக்கேன். முதல் முறையா ஒய்ஃபோட யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்ற ஹஸ்பண்டுக்கு தான் பார்க்குறேன். Nisarah diary அப்படிங்கிற சேனல் வந்து அண்ணனுடைய ஒய்ஃப் அக்கா நடத்துறாங்க.
Nisha நடத்துகிறாங்க.
மறக்காம நிஷாக்கா நடத்துறாங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நிஷாக்கா அண்ணனை கேர் பண்ணுங்க. உங்களுக்கு எவ்வளவு இறங்கி வராரு பாருங்க.
Thank you so much.
Thank you so.